ஹலோ, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்து சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் அரிசி எடுத்து வாஷ் பண்ணியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி ஒரு மூணு விசில் வச்சு உளுந்து சாதம் வேகட்டும். அதுக்குள்ளே சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதோடவே ரெண்டு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். சோம்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு பொடி, காரப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, தனியா பொடி, உப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்து சோறும் சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.